எலுமிச்சைப்பழம் விலை கிலோ ரூபாய் 100 விற்பனை, விவசாயிகள் மகிழ்ச்சி. கோடை காலம் என்பதால் எலுமிச்சைப்பழம் விலை கிலோ ரூபாய் 100க்கு விற்பனை செய்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பல மாவட்டங்களில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் இளநீர், மோர், கரும்பு ஜூஸ், சர்பத், எலுமிச்சை ஜூஸ் உள்ளிட்டவற்றை அருந்துகின்றனர். சிவகங்கை அருகே தேவனிப்பட்டியில் சுமார் 10 ஏக்கருக்கு மேல் நாட்டு எலுமிச்சை பழ ரகங்களை பயிரிட்டுள்ளனர். இங்கு விளையக்கூடிய எலுமிச்சையை சிவகங்கை, மேலூர், மடப்புரம் உள்ளிட்ட ஊர்களில் இருந்து வியாபாரிகள் வாங்கி செல்கின்றனர். இந்நிலையில் மார்ச் மாதத்திற்கு முன்பு கிலோ ரூபாய் 40 முதல் 50 ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளனர். கடந்த சில வாரங்களாக வெயில் அதிகமாக உள்ளது. மேலும் சர்பத், எலுமிச்சை ஜூஸிற்கு எலுமிச்சை பழத்தின் தேவை அதிகரிப்பதால் தற்போது கிலோ ரூபாய் 100க்கு விவசாயிகள் விற்பனை செய்கின்றனர். கோடை வெயிலின் தாக்கத்தினால் விலை குறைய வாய்ப்பில்லை என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது விவசாயி மாதவன் கூறியதாவது: நான் 15 வருடங்களுக்கு மேலாக இந்த எலுமிச்சை விவசாயம் செய்து வருகிறேன். சீசன் இல்லாத நேரத்தில் 40 ரூபாய்க்கு போகும். தற்போது சீசன் துவங்கினாலும் விளைச்சல் குறைவாகவே உள்ளது. இதனால் கிலோ 100 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறோம். கொரோனாவிற்கு பிறகு இந்த வருடம் நல்ல விலை கிடைத்துள்ளது என்றார்.
எடுத்து அப்படியே சாக்கில் போட்டு ஓட்டு. இந்த இப்படி சாக்கோடு போட்டு இந்த இப்படி. இப்படி பிடிச்சிக்கோ. இது எண்ணெய் பக்கம் பிடிச்சி ஒரு பக்கம் பிடிச்சி. ஆ ஆ ரைட். அதே மாதிரி அதையும் தூக்கு. மாதவன். எங்கள் இங்கே வந்து தேவனிப்பட்டி கிராமத்தில் சக்கத்தி பஞ்சாயத்தில் இருக்குது இந்த கிராமம். நம்ம ஒரு 15-20 வருஷமாக இந்த எலுமிச்சை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் முன்னாடி கன்றுகள் வந்து ரொம்ப கொஞ்சம் நோயினால் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுச்சு. இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி இப்போ நல்லா ஈல்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். முன்னாடி இப்போ சீசன் இல்லாத நேரத்தில் நமக்கு ஒரு 40 ரூபா 50 ரூபாய்க்கு கிலோ போகும். இப்போ சீசன் ரொம்ப வெயிலும் சீசன் அதிகமாக இருக்குது, பழமும் கம்மியாக இருக்கிறதுனால இப்போதைக்கு 80 ரூபா 100 ரூபாய்க்கு ரேட்டு போய்கிட்டு இருக்குது. பழம் வந்து இப்போ வந்து காய்ப்பு வந்து கம்மியாக இருக்குது, அதனால அந்த ரேட்டு போகுது. முன்னாடியை விட இந்த வருஷத்துக்கு இப்போ கொரோனா டயத்துக்கு இந்த வருஷம் நல்லா ரேட்டு கிடச்சிருக்கு. இதுதான் இப்போ நமக்கு உள்ள நிலைமை.
பேருங்கண்ணே?
பேர் மாதவன்.